அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். புத்தாண்டா? என்னடா இது, ஜனவரி ஒன்று தானே புத்தாண்டு, இப்ப தமிழ் புத்தாண்டு தானே, என்னாச்சு இவருக்கு? அப்படியெல்லாம் உங்க மனசுல இப்ப தோணும், கண்டிப்பா சொல்லியிருப்பீங்க. உண்மைதான். ஏன்னா நான் தமிழன், இது எனக்கு புத்தாண்டு. தமிழ் புத்தாண்டு என்று நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது என்னுடைய புத்தாண்டு. ஜனவரி ஒன்னாம் தேதி நிறைய பேர் புத்தாண்டு புத்தாண்டுன்னு சொல்லிட்டு திரிறாங்க. புத்தாண்டு வாழ்த்துக்கள் எங்கு பார்த்தாலும். ஒரு சிலரை தவிர ஒரு சிலர் மட்டும்தான் ஆங்கில புத்தாண்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, ஒரு ஆங்கிலேயனுக்கு நாம ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுவும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்னு சொல்ல சொல்லக்கூடாது. ஏன்னா அவனுக்கு அது புத்தாண்டு, அவன் புத்தாண்டுன்னு சொல்லலாம், நாம சொல்லக்கூடாது. தமிழர்களாக இருக்கக்கூடிய பட்சத்துல இங்க நிறைய பேர் ஆங்கிலேயர்களாக தான் இருக்கிறாங்க. தமிழர்களோ இல்ல மற்ற மொழியை சேர்ந்தவர்களோ யாரும் இருக்கிற மாதிரி தெரியல. எல்லாருமே புத்தாண்டு புத்தாண்டு புத்தாண்டு. சரி, இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னா தமிழ் புத்தாண்டு, எங்கு பார்த்தாலும் தமிழ் புத்தாண்டு. அது தொலைக்காட்சியா இருக்கட்டும், யூடியூப்பா இருக்கட்டும், எங்கு பார்த்தாலும் தமிழ் புத்தாண்டு. ஏன் காலண்டர்ல முறை கொண்டு. அப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஆங்கிலேயர்களா அல்லது மற்ற மொழியை பின்பற்றக்கூடியவர்களா? தமிழர்கள் யாருமே இல்லையா? தமிழர்கள் அல்லாதவர்கள் தான் தமிழ் புத்தாண்டு என்று சொல்ல வேண்டும். தமிழர்கள் தமிழ் புத்தாண்டு என்று சொன்னால் அதை விட கேவலம் வேற ஒன்றும் கிடையாது. உலகத்துல எந்த மொழியிலையும் இந்த அவமானம் கிடையாது, தமிழகத்தை தவிர. சரி, தமிழ் புத்தாண்ட புத்தாண்டுன்னு தான் தமிழர்களாகிய நாம சொல்லணும். நீங்க உண்மையான தமிழர்களாக இருக்கக்கூடிய பட்சத்துல. இல்லைன்னா நீங்க தாராளமா தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லலாம். சரி, ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நம்முடைய அம்மாவுடைய பெயர் வந்து அமுதான்னு வச்சுக்கிடுவோம். பக்கத்து வீட்டு அம்மா, தெருவில் போகக்கூடிய ஒரு அம்மா, அவங்களுடைய பேரு செல்வின்னு வச்சுக்கிடுவோம். இப்போ நம்முடைய அம்மாவை நாம அம்மான்னு சொல்லி சொல்லுவோமா அல்லது அமுதம்மான்னு சொல்லி சொல்லுவோமா?
சரி, தெருவில் போகக்கூடிய அம்மாவை நாம் அந்த செல்வி அம்மாவை செல்வி அம்மான்னு சொல்லி சொல்லுவோமா, அல்லது அம்மான்னு சொல்லி சொல்லுவோமா? நல்லா சிந்திச்சு பாருங்க. யோசிக்க வேண்டிய தருணம் இது. இதுதான் அங்கே நடந்துகிட்டு இருக்குது. புத்தாண்டுன்னு சொல்ல வேண்டியதை தமிழ் புத்தாண்டு தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லிக்கிட்டு திர்றாங்க. ஆங்கில புத்தாண்டுன்னு சொல்ல வேண்டியதை புத்தாண்டு புத்தாண்டுன்னு சொல்லிக்கிட்டு திர்றாங்க. உலகத்துல எ எந்த மொழியிலையும் இந்த நிலை கிடையாது. உலகத்துல மிகவும் சிறந்த மொழி அது நம்முடைய தமிழ் மொழி. தலை சிறந்த இனம் நம்முடைய தமிழ் இனம். ஆனா அந்த தமிழ் மொழியில தான் இப்படி ஒரு அவல நிலை. நம்முடைய பண்பாட்டையும் நம்முடைய மொழியினுடைய சிறப்பையும் மதிக்க தெரியாம நாம இப்படி தமிழ் புத்தாண்டு தமிழ் புத்தாண்டுன்னு அந்நிய மொழியை சொல்றது போல சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். சரி, இனிமேல் தயவு செய்து யாராவது உண்மையான தமிழர்களாக இருக்கக்கூடிய யாரும் இப்படி தமிழ் புத்தாண்டு என்று சொல்லாதீர்கள். புத்தாண்டு நம்முடைய புத்தாண்டு, அதனால புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசுல வருஷப்பிறப்பு வருது, பண்டம் பலகாரம் சுடணும் இப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க. தமிழ் புத்தாண்டு வருது, தமிழ் வருஷப்பிறப்பு வருதுன்னு யாரும் சொன்னதில்லை நம்முடைய முன்னோர்கள். ஏன்னா பெரியவங்க அவங்கெல்லாம் உண்மையான தமிழர்கள். இன்றைக்கு தான் நாகரிகம் என்ற போர்வையில நாம நம்முடைய மொழியையே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். தயவு செய்து இந்த நிலை மாறட்டும். வாழ்க.